Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தில் ஐந்தாவது ஸ்லோகத்தை பொருளுடன் தெரிந்து கொள்ளலாம். ஏகார ரூப சைக்காச்சரியே காணே காச்சாக்கிருதி ஏதத்ததித்ய நிர்தேஷ்ய சைக்கானந்த சிதாக்கிருதி. இதன் பொருள், ஏகார ரூபா பஞ்சதசாட்சரி மந்திரத்தின் இரண்டாவது அவயமாக இருக்கும் ஏ என்ற அக்ஷரம் யாருடைய ரூபமோ அந்த பராசக்தி. அடுத்து ஏகாட்சரி, ஈஸ்வரனுடைய மாயா ரூபமாக விளங்குபவள். நிர்குணமான பரமாத்மா மாயா சக்தியுடன் சேரும்போதுதான் ஈஸ்வரன் என்று சொல்லப்படுகிறான். இந்த சக்தியினால் ஜகத் உண்டாகிறது. இதனால் இந்த சக்தி முக்கியம் அல்லது ஏகம் எனப்படுகிறது. அக்ஷரம் என்றால் அழிவற்றது என்று ஒரு பொருள். பராசக்தியானவள் இவ்விதம் அழிவற்ற மாயா சக்தி ரூபமாக இருந்து கொண்டு மாயையின் பிரதிபிம்ப சைத்தன்யமாக இருக்கும் ஈஸ்வரனுக்கு சர்வஞத்துவம் என்னும் எல்லாம் அறியும் தன்மை முதலிய சக்திகளை கொடுக்கிறாள். ஓம் என்னும் ஓர் அக்ஷரமான பிரணவ ரூபமாக இருப்பவள். அடுத்து ஏக அநேகா அக்ஷராக்கிருதி. இதை பிரித்தால் ஏக அநேக அக்ஷர கிருதி, அதாவது ஒன்றாகவும் பலவாகவும் உள்ள அக்ஷரங்களில் பிரதிபிம்ப சைத்தன்ய வடிவமாக இருப்பவள். ஓம் என்பது ஒரே வர்ணமாக அக்ஷரம். அகாரம் முதல் க்ஷகாரம் வரை உள்ள வர்ணங்கள் பலவான அக்ஷரங்கள். இவை வடிவாகவே பராசக்தி இருப்பதால் இவற்றுக்கு மாத்ருகா அக்ஷரங்கள் என்று பெயர். இதை லலிதா சகஸ்ரநாமம் மாத்ருகா வர்ண ரூபிணி என்று கூறுவதை காணலாம். அபிராமி பட்டர் தனது அந்தாதியின் ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகமெங்குமாய் நின்றாய் என்று குறிப்பிடுகிறார். அடுத்து ஏதத் ததித் யனிர்தேச்சியா, இது அது என்று குறிப்பிட்டு உணர்த்த முடியாதவள். இந்த ரூப குணங்கள் பொருந்தியவள் என்றோ மனதினாலும் புலன்களினாலும் நிச்சயிக்க முடியாத மறைப்பொருள் என்றோ வரையறுக்க முடியாதவள். அடுத்து ஏகானந்த சிதாக்கிருதி, ஆனந்தமும் அறிவும் ஒன்றேயாகி விளங்கும் வடிவினள். ஏகானந்தம் என்றால் எல்லாவற்றையும் விட மேலான பிரம்மானந்தம். விஞ்ஞானம் ஆனந்தம் என்பவை பகவத்தின் ஸ்வரூப லட்சணம். ஆத்ம ஞான பிரகாசத்தை அடைந்த ஜீவ முக்தர்கள் நேரில் பார்த்து அனுபவிக்கும் பிரகாச ஆனந்த வடிவாக இருப்பவள்.
இதனுடைய தொடர்ச்சியான ஆறாவது ஸ்லோகத்தையும் பொருளையும் நாளை காணலாம். இது போல் நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.